கிருஷ்ணரோட தலையில மயிலிறகு கிரீடம் எப்படி வந்தது தெரியுமா? சின்ன கண்ணனோட அழகுக்கு மேலும் அழகு சேர்ப்பது அவன் தலையில சூடி இருக்கும் மயிலிறகு தான். பட்டு துணிகளாலும் எண்ணற்ற ஆபரணங்களாலும் கிருஷ்ண பகவான் அலங்கரிக்கப்பட்டாலும் அதற்கெல்லாம் மணிமகுடமாக விளங்குவது இந்த மயிலிறகு தான். கிருஷ்ணரோட தலையில அலங்கரிக்கும் பாக்கியம் இந்த மயிலிறகுக்கு தான் வாய்த்தது. சின்ன கண்ணனின் அழகுக்கு மேலும் அழகு சேர்ப்பது அவன் தலையில் சூடியிருக்கும் மயிலிறகு. மயிலிறகு எப்படி கிருஷ்ணரோட தலையில வந்தது? அதன் பின்னணியில ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. பட்டு பீதாம்பரம் தரித்து ஏகபோக செல்வாக்குடன் தரணியை ஆள வேண்டிய கிருஷ்ணன் ஆயர்பாடி சிறுவர்களுடன் மண்ணில் புரண்டு விளையாடுவான். பூவின் வாசத்தை மறைக்க முடியாதது போல குட்டி கிருஷ்ணன் முகத்தில் ஒளி வீசிய தெய்வீக அழகு அனைவரையும் கொள்ளை கொண்டது. கோகுலவாசிகளின் செல்ல பிள்ளையான அவன் அம்மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லும் ஒரு மதியுக மன்னனாகவே விளங்கினான். கண்ணனின் மேல் காதலும் பற்றும் கொண்ட ஆயர்பாடி சிறுவர்கள் தங்கள் மனதுக்கு நெருக்கமான கண்ணனை கௌரவிக்க விரும்பி அங்கே சுற்றி திரிந்த மயிலை பிடித்து அதனிடமிருந்து ஓர் இறகை எடுத்து கிருஷ்ணனின் தலையில் கிரீடம் போல் செருகினார்கள். அன்று முதல் கிருஷ்ணரின் தலைமுடியில் மயிலிறகு நீங்காத இடம் பிடித்தது. இன்னும் சொல்ல போனால் மயிலிறகு கிருஷ்ணனின் அடையாளமாகவே மாறிவிட்டது.